Hi friends, welcome back to Roseline lifestyle. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஹஸ்பண்டுக்கு வேறு இடத்துல வேலை கிடச்சிருக்கு. ஸோ இவங்களும் ஒய்ஃபும் போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க தனியாக போன உடனே அவங்களால எப்படி அந்த மளிகை பொருட்கள்லாம் வாங்கி எப்படி சமாளிக்கிறது, அது மூலியமாக நம்ம எப்படி பணத்தை மிச்சம் பண்ணி நம்ம கையில் வந்து மந்த் எண்டில் பணம் நிறைய சேமித்து வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கான சில ஐடியாஸ்களும் எப்படி அந்த பட்ஜெட் போடலாம், எப்படி பொருட்கள்லாம் வாங்கலாம், எங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன் பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள். அரிசி வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி வந்து இருபத்தஞ்சு கிலோ. இருபத்தஞ்சு கிலோ வாங்கினா எப்படியுமே வந்து நமக்கு மூணு மாதம் வரைக்கும் வரும். நான் இது வந்து நாலு பேருங்கிறதுனால ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பெரியவங்க, தாராளமாக மூணு நாலு மாதம் கூட எனக்கு வரும். அடுத்தது பச்சரிசி. பச்சரிசி வந்து மேக்ஸிமம் வந்து அரிசி வந்து மாவாக வச்சுப்பேன். இல்லைனா வந்து பச்சரிசி இந்த மாதிரி பொங்கல் இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக வச்சுப்பேன். பாசுமதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு பிரியாணி செய்கிறதுக்கு அந்த மாதிரி. ஜீரக சம்பா, இட்லி அரிசி வந்து கம்பல்சரி வந்து மந்த்லி மந்த்லி வாங்கிடுவேன். ஏன்னா இட்லி தோசை வந்து எனி டைம் வீட்டில் வந்து இது இருக்கும். அதே மாதிரி சாமை, குதிரைவாலி, கம்பு இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவாக வாங்குவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசியில் வந்து ஒவ்வொன்று ஒரு ஒரு வாரம் வந்து சாமை போட்டோன்னா ஒரு அப்புறமா வந்து கம்பு, அப்புறம் குதிரைவாலி, அப்படி வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டின்னு அப்படி சேஞ்ச் பண்ணி வாங்குவோம். அப்போ வந்து மாதத்துக்கு ஏதாவது ரெண்டு வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜீரக சம்பா, பாசுமதி இதெல்லாம் வந்து நம்ம மந்த்லி வாங்குறதுனால நமக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு கேஜி போதும். பச்சரிசி இதெல்லாமே ஒரு ஒரு கேஜி போதும். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் இது நாலு பேர் சொல்லியிருக்கேன். நாலு பேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரியவங்க, ரெண்டு குழந்தைங்க, சும்மா ஒரு மூணு வயசு குழந்தைங்க. அவங்க எவ்வளோ சாப்பிட்டு போகிறாங்க பாருங்கள். அதனால நான் அந்த மாதிரி இருக்கவங்க தான் சொன்னேன். அதனால எனக்கு அரிசி வந்து ரொம்பவே வந்து நாள் வரும். அது வந்து புழு அந்த மாதிரிலாம் வைக்காது. ஏன்னா நம்ம அதுக்குள்ளே வந்து மிளகா, கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுறது, அப்பப்போ வெயிலில் காய வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணி வைக்கணும். பையிலே வைக்கக்கூடாது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, உளுந்து பருப்பு. உளுந்து பருப்புங்கிறது ரொம்ப முக்கியம் எனக்கு. ஏன்னா வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் இட்லி அரைப்பேன். அரைக்கும் போது கண்டிப்பாக எனக்கு வாரத்து நாலு வாரத்துக்கு வந்து உளுந்து தேவைப்படும். அதனால நான் வந்து ரெண்டு கிலோ வாங்கிப்பேன். மற்றது எல்லாமே வந்து ஒரு ஒரு கிலோ. இந்த துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து அம்மா வந்து ரேஷன் கடையில் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. எனக்கு ரேஷன் கார்டு கிடையாது. ஸோ அவங்க எனக்கு ரேஷன் கடை வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா நான் வாங்குற ஒரு ஆஃப் கேஜி அதோட மிக்ஸ் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து செய்வேன். அப்போ நமக்கு வந்து இது ரெண்டு மாதம் கூட வரும். ஏன்னா அங்கே ஒரு கிலோ கொடுப்பாங்க, நம்ம ஒரு கிலோ ரெண்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ரெண்டு கிலோ ஆயிடும். அது நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் வைக்க போகிறோம். அப்போ எவ்வளோ பருப்பு ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். அது எனக்கு எப்பயுமே ரெண்டு மாதம் வரும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் நம்ம வந்து வாங்குற பொருட்களும். அதுலேருந்து நமக்கு இப்போ வந்து நீங்கள் இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கூட சில பொருட்கள் வரும். அப்போ உங்களுக்கு வந்து இன்னமும் மிச்சம் ஆகும். அது இருக்கிறத வந்து வச்சுட்டு இல்லாததை நெக்ஸ்ட் மந்த் லிஸ்ட் போட்டு நீங்கள் வாங்க பழகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள். பயிரில் வந்து பச்சை பயிறு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து நமக்கு சட்னி இதெல்லாம் அரைக்க யூஸ் பண்ணணும். நிலக்கடலை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து வறுத்து கொடுக்கலாம். பச்சை பயிர் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சாம்பார் எப்படி யூஸ் பண்ணுறோமோ துவரம் பருப்பு அதே மாதிரி இதுவும் வந்து ப்ரோட்டீனுக்காக நம்ம பச்சை பயிரும் வந்து இன்க்ளூட் பண்ணுறோம். குழந்தைங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து மூணு வயசு, ஒருத்தவங்க ரெண்டு வயசு அப்படி தான் இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்காக பார்த்து பார்த்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை வந்து சன்னா மசாலா, பூரிக்கு, கிழங்கு அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் பண்ணலாம். சோயா, ராஜ்மா, ட்ரை பட்டாணி இது எல்லாமே வந்து ஆல்டர்னேட்டிவ் தான். ஒரு வாட்டி நான் கொண்டைக்கடலை வாங்கிட்டேன்னா அடுத்த மாதத்துக்கு நான் சோயா வாங்குவேன். இந்த கொண்டைக்கடலை எனக்கு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். ராஜ்மா இதுவுமே வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், ரெண்டு மா ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி தான் செய்வோம். அப்போ மாதம் மாதம் வாங்கும்போது நமக்கு காலி ஆயிடுச்சுன்னா வாங்கலாம், காலி ஆகலைன்னா இருக்கட்டும். இந்த பயிர் வகைகள் கூட நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு திருப்பி எடுத்து வச்சோம்னா நமக்கு பூச்சி எதுவுமே வராது. அதுதான்.
பச்சை பட்டாணி வந்து நான் அப்போவே வெஜிடபிள்ஸ் வாங்க போகும்போது நான் இங்கே வந்து பச்சை பட்டாணி காய்கறி கடையிலே வாங்கிப்பேன். அதை வாங்கி உரிச்சு அந்த டைமுக்கு நான் அந்த வாரத்துக்கு யூஸ் பண்ணிப்பேன். அது வந்து ஒரு வாரத்துக்கு காய்கறி வாங்க போகும்போது நான் யூஸ் பண்ணிப்பேன். அதோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஃபன் வகைகள். டிஃபன் வகைகளுக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? கோதுமை மாவு, ரவா, சேமியா, அரிசி மாவு, கடலை மாவு, சோள மாவு, ராகி மாவு, அவல், கார்ன்ஃப்ளேக்ஸ், சாக்கோஸ். குழந்தைங்க இருக்கிறதுனால எனக்கு சாக்கோஸ் யூஸ் ஆகுது. ஏன்னா வந்து ஒரு பேக்கெட் நான் வந்து சாக்கோஸ் வாங்கிட்டேன்னா எனக்கு வந்து நான் டெய்லியும் வீக்லி ட்வைஸ் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுப்பேன். அது ஈவினிங் டைம் வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைனா சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ கோதுமை மாவு வந்து நமக்கு சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் யூஸ் ஆகிட்டு இருக்கும். ரவை வந்து எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி யூஸ் ஆகாது. ஏன்னா உப்புமா வந்து மோஸ்ட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதில் ஸ்வீட் ஐட்டம் பண்ணும்போது சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு ஒன் கேஜி அப்படி தான் வாங்கிப்பேன். அதில் மிச்சம்னா நெக்ஸ்ட் மந்த் நான் வாங்க மாட்டேன். சேமியா சேமியா வந்து இதிலே வந்து ராகி சேமியா, அரிசி சேமியா, அப்புறம் கம்பு சேமியா இந்த மாதிரி வெரைட்டி இருக்கும். அப்போ நான் அதில் ஒவ்வொரு பேக்கெட்டாக நான் எடுத்துப்பேன். ஒவ்வொரு பேக்கெட்டாக நான் சேமியா எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு வகையான சேமியாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து பச்சரிசியை நம்ம வாங்கி காய வச்சு அதே நம்ம வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். கடலை மாவு, சோள மாவு இது எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். மீன், சிக்கன் ஃப்ரை இதுக்கெல்லாம் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸும் சோள மாவு இது வந்து யூஸ் ஆகும். ராகி மாவு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து எப்படியாச்சும் களி செஞ்சிருவேன். ராகி மாவு யூஸ் பண்ணி களி செஞ்சிருவேன். அவல் வந்து அவல் வந்து புட்டு, அவல் வந்து அவலில் புட்டு இல்லைனா அவல் வந்து உப்புமா மாதிரி அந்த மாதிரி செஞ்சிருவேன். இல்லைனா அதில் எக்கு போட்டு செய் அது மாதிரிலாம் செஞ்சேன்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு மாதத்துக்கு இருந்துச்சுன்னா அடுத்த மாதத்துக்கு நான் வாங்க மாட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு வகைகள். உப்பும் எல்லாருக்குமே தெரியும், கல்லுப்பு, தூள் உப்பு வாங்குறது. இதில் வந்து கல்லுப்பு வந்து நான் வாங்கி சில டைம் வந்து நான் அதையே அரைச்சி கூட தூள் உப்பு யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து பிங்க் சால்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். பிங்க் சால்ட் வந்து நம்ம எப்படியும் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வாங்கி வச்சிருவேன். வீட்டில் எனி டைம் உப்பு இருக்கும், அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இன்னொன்று வந்து சக்கரை பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை வந்து களி வந்து கஞ்சி கிண்டி கொடுக்கும்போது அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். புட்டு, சேமியா புட்டு இந்த மாதிரி செய்யும் போது அதில் போட்டு கொடுப்பேன். சுகர் சுகர் வந்து யாராவது வந்தாங்கன்னா காஃபி இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நாட்டு சக்கரை எல்லாருக்குமே செட் ஆகாது. ஸோ சுகர் வந்து ஒரு ஒன் கேஜி வாங்கி வச்சுப்பேன். நமக்கு அது யூஸ் ஆகிற வரைக்கும் யூஸ் ஆகும். தேன் வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டில் இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து தேன் யூஸ் ஆகும். மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா, சோம்பு இது எல்லாமே வந்து நூறு கிராம் பேக்கெட் வாங்கினாலே நமக்கு போதும். ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம இது வந்து கால் கிலோ பேக்கெட் வாங்கிக்கிட்டீங்கன்னா நமக்கு எப்படியுமே வந்து நம்ம செலவு பண்ண பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கிட்ட வரும். கால் கிலோ பேக்கெட் இல்லை மூணு மாதம் கூட வரும். எனக்கு இன்னுமே வந்து நிறைய பொருள் வந்து நான் இருக்குது. அது இல்லாத பொருள் தான் வந்து அப்பப்போ சில்லற காசு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி பார்த்துப்பேன். மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அவசியம் தேவை தான். வரமிளகா ஒரு கால் கிலோ, பெருங்காயம் வந்து இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து டென் டேஸ்க்கு அப்புறமும் வெனஸ்டே அந்த மாதிரி வந்து ஆஃபர் கொடுப்பாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று free, buy one get one இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சப்போ அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பொருட்கள், இந்த மளிகை ஜாமான் பொருட்கள் வந்து நீங்கள் எங்கே வாங்கலாம்னா ஹோல்சேல் கடைன்னு இருக்கும். அந்த ஹோல்சேல் கடையில் இந்த மாதிரி லிஸ்ட் எழுதிட்டு நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப காசு மிச்சமாகும். நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனோம்னா எப்படியும் வந்து நமக்கு அங்கே நம்ம எடுக்க போன பொருளை தவிர இன்னும் வேறு பொருட்கள் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால அந்த விஷயத்தை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில் போய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் லிஸ்ட் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து பிரியாணி மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கசகசா, ஸ்டார், அன்னாசி பூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்கி வச்சுனா மூணு நாலு மாதம் வரைக்குமே அப்படி இருக்கும். நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயில், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், பட்டர், சீஸ், தேங்காய் எண்ணெய். இது பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆயிலாம் வந்து நமக்கு மந்த்லி ஒன்ஸ், ஒரு வாரத்துக்கு ஒரு பேக்கெட் அப்படின்னு ரெண்டு வாரத்துக்கு ஒரு பேக்கெட். அதிகமாக வந்து பொரிக்கிறது இந்த மாதிரி விஷயம்னா வந்து நமக்கு எண்ணெய் வந்து ஜாஸ்தி ஆகும். அப்போ வந்து நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒரு பேக்கெட்னா மாசத்துக்கு ரெண்டு பேக்கெட் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய்லாம் வந்து நமக்கு ஒரு அரை லிட்டர் போதும். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். விளக்கெண்ணெய் வந்து எனக்கு தலைக்கும் வந்து ப்ளஸ் குழந்தைங்களுக்கு வந்து வயிறு வலிக்கும் போது சூடாகும் போது அந்த மாதிரி தடவுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். நெய் பார்த்தீங்கன்னா நெய் குழந்தைங்களுக்கு, பட்டர், சீஸ் இதெல்லாம் வந்து பிரெட்டில் வந்து அவங்களுக்கு டோஸ்ட் பண்ணும்போது யூஸ் ஆகும். தேங்காய் எண்ணெய் வந்து சில டைம் வந்து சமையலுக்கும் யூஸ் ஆகும், நம்ம ஹேருக்கும் யூஸ் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் பொடிகள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து மஞ்சத்தூள் வந்து நம்மளே வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கி மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கி நம்மளே அரைச்சிக்கலாம். மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் வந்து நான் வந்து தனித்தனியாக அரைக்காம என்ன பண்ணிடுவேன், குழம்பு மிளகாத்தூளாக வந்து அரைச்சிடுவேன். இது உங்களுக்காக ஒரு லிஸ்ட்டுக்கு நான் ரைட் எழுதியிருக்கேன். உங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரி குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு அரைக்க தெரியும்னா நீங்கள் வந்து அதே வந்து அரைச்சிக்கலாம். அப்போ இந்த ரெண்டும் தனித்தனியாக வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஒரு மிளகாத்தூள் போடும்போதே எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கரம் மசாலா. கரம் மசாலாவும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற அந்த கரம் பொருட்கள்லாம் வச்சு வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில கூட அதை அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த டைம் செய்ய போகிற டைம் கூட வறுத்து தேவையானதை அரைச்சி வச்சுக்கலாம். சீரகம், சீரகத்தூள், மிளகுத்தூள் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் வந்து நமக்கு கடையில் வாங்குறதை விட நம்மளே வாங்கி அரைக்கிறதுல நல்ல ஒரு மனம் இருக்கும். மிளகுத்தூளையும் சரி, அதே மாதிரி நம்ம கடையில் வாங்குறத வச்சு யூஸ் பண்ணோம்னா ஒரு காரம் எதுவுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். இட்லி பொடி அதே மாதிரி தான் நானே வீட்டில் அரைச்சிக்கிறது. பிரியாணி பொடி வந்து மோஸ்ட்லி கடையில் தான் வாங்குறது, தேவையான மட்டும் வாங்கிக்கிறது. நட்ஸ் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா உலர்தாச்சி, பாதாம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம், முந்திரி இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து ஒரு நாலு நாள் அப்படி கொடுக்கறதுனால நமக்கு மாதத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். மாதம் மாதம் இது வாங்குற மாதிரி இருக்கும். தூளில் பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர். காஃபி பவுடர் வந்து மோஸ்ட்லி நாங்கள் குடிக்கிறது கிடையாது. காஃபி பவுடரும் டீயும் வந்து வாங்கி ஸ்டாக் வச்சுப்போம். ரொம்ப அதிகமாக கிடையாது, கம்மியான விலையில வாங்கி வச்சுப்போம். நான் காஃபி பவுடர் வந்து சாஷேல தான் வாங்கிப்பேன். நம்ம வாங்கி வச்சோன்னா அது காற்றுப்பட்டு அது நம்ம திறக்கலனா கூட பாட்டிலே இருந்தாலும் அது கட்டி ஆயிடும். அதனால சாஷேல வச்சுனா ஒரு பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட் ஒரு ஆளுக்குன்னு கரெக்டாக ஆயிடும். அதனால அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க, சாஷேல யூஸ் பண்ணுங்க. அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் வந்து பசங்களுக்காக அப்பளம், இந்த பேட் அப்பளம், இந்த மாதிரி கலர் அப்பளம் அந்த மாதிரி வரும், அதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. ஊறுகாய் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கிறது, மாங்காய் ஊறுகாய். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்போம். அது மோஸ்ட்லி யாருமே சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பூஜை பொருட்கள் பார்த்தீங்கன்னா தீப எண்ணெய், திரி, ஊதுபத்தி, தீப்பெட்டி, சாம்பிராணி, பச்சை கற்பூரம், கோலப்பொடி இதெல்லாமே வந்து ஒரு நெசசரியான விஷயம் தான். கோலப்பொடி வந்து மோஸ்ட்லி கோலம் யூஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். பச்சை கற்பூரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து நம்ம சாமி ரூமில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ், குளியல் சோப்பு, பேஸ்ட், டூத் ப்ரஷ், துணி வாஷிங் பவுடர். நம்ம டூத் ப்ரஷ்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம், எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் அதெல்லாம் வந்து ஒன் டைம். இந்த லிஸ்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆகிட்டு தனியாக நம்ம வந்து அவங்க ஹஸ்பண்ட் வேறு இடத்துல வேலை பார்ப்பாங்க, மாமியார் வீட்டில் இருக்க முடியாது. ஸோ தனியாக அவங்க இருக்கணுங்கிற சூழ்நிலை வரும்போது புதுசாக போனோன்னு என்னன்னே தெரியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி லிஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா துணி வாஷிங் பவுடர், பாத்ரூம் கிளீனர், ஆலா, கம்ஃபர்ட் இதெல்லாமே வந்து எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு நமக்கு கண்டிப்பாக வரும். இந்த நாலு பேர் இருக்கிறதுனால. இன்னும் ரெண்டு பேருனா இன்னும் கம்மியாக தான் வரும் நமக்கு பார்த்தீங்கன்னா. அப்புறம் Vim Vim liquid, Vim soap, Vim liquid soap liquid mostly use பண்ணுவோம். தீர்ந்து போயிடுச்சுன்னா நம்ம ஒரு எமர்ஜென்சிக்காக சோப்பை வச்சுக்கலாம். ஏன்னா எனி டைம் லிக்விடே யூஸ் பண்ண முடியாது. சோப்பையும் மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பையும் வந்து ஆஃபாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அதுவும் வந்து ஒரு ரெண்டு மாதம் வரும். அப்புறம் வந்து ஸ்க்ரப், ப்ரஷ், நாப்கின், லைசால் இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும். பாத்ரூம் க்ளீன் பண்ணுங்கும் போது அது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேபி ஐட்டம்ஸ். இப்போ வந்து வீட்டில் பேபி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். பவுடர், லோஷன், பிஸ்கெட், ஸ்நாக்ஸ், அப்புறம் வந்து டைப்பர், டைப்பர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ எனக்கு வந்து டைப்பர் கிடையாது, நான் மோஸ்ட்லி உங்களுக்காக ரைட் பண்ணி வச்சிருக்கேன். யூஸ் ஆகுறவங்களுக்கு diaper, tooth paste, tooth brush. இப்போ எனக்கு வந்து tooth paste, tooth brush, soap, shampoo, shampoo sorry நான் எழுத வந்துட்டேன், ஷாம்பு இதெல்லாமே யூஸ் ஆகும். நான் வாங்குற ஷாம்பு கூட வந்து நாங்கள் சாஷேல தான் யூஸ் பண்ணுவோம். ஷாம்பு நான் ரைட் பண்ண வந்துட்டேன். ஷாம்பு வந்து எங்களுக்குன்னு வாங்கும்போது கூட நாங்கள் அது வந்து சாஷேல தான் வாங்குவோம். நம்ம பாட்டில் வாங்கினா எவ்வளோ யூஸ் பண்ணுறோங்கிறது நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ சாஷேல வாங்கினா ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ஷாம்பு போதும், பசங்களுக்கு அவங்களுக்கு நார்மல் பேபி ஷாம்பு இருக்குது. நமக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேருக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அது ஒரு தெரிஞ்சிடும். இந்த லிஸ்ட்டு வந்து நான் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். புதுசாக கல்யாணம் ஆனவங்க இல்லை இப்போ கல்யாணம் ஆகிட்டு எல்லாரும் ஃபேமிலியாக ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்துட்டு திடீர்னு புதுசாக வேறு ஊருக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்காக அவங்க போகும்போது இவங்களும் அவங்க கூட போகணுங்கும் போது அவங்களுக்கு புதுசாக போனோன்னே ஒன்றும் தெரியாது, என்ன வாங்கணும் எப்படி இது பண்ணணும்னு தெரியாது. இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு அப்புறம் அது மீதமாக இருக்குதுன்னா இல்லாத பொருளை அப்போ எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு அந்த மந்த் எண்ட்லையோ அந்த மந்த் ஃபஸ்ட்லையோ நம்ம போகும்போது அதை வாங்குறதுக்கு லிஸ்ட் நமக்கு அதை ஆட் ஆகி வரும். அப்போ நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க.
இதை வந்து பாஸ் பண்ணி நீங்களும் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதே போல் மணி சேவிங்ஸ், அப்புறம் மந்த்லி வந்து நம்ம பட்ஜெட், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.